என் அன்பான பிள்ளையே, இவ்வளவு நாள்கள் உன் வாழ்க்கையில் குறைவும் கடனும் வறுமையும் உன்னை வாட்டிக் கொண்டிருந்தது. உன் கைகளில் இருந்த சிறிய வருமானம் போதாமல் போய் மனம் கலங்கிய நாட்கள் இருந்தன. உன் பிள்ளைகளுக்காக நீ கவலைப்பட்டாய், உன் குடும்பத்துக்காக நீ கண்ணீர் விட்டாய். உன் வீட்டில் குறைவால் உன் இதயம் சோர்ந்து போனது. ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்கு நான் சொல்லுகிறேன், உன் வீட்டில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வருகிறது. நான் உன் கண்ணீரை வீணாக விடமாட்டேன். உன் உழைப்பின் வியர்வையை வீணாக்க மாட்டேன். நீ உன் கைகளால் செய்த உழைப்புக்கு பலன் தருகிறேன். உன் கையில் இருந்த சிறியதை நான் பெரிதாக்குவேன். உன் களஞ்சியத்தில் ஆசீர்வாதம் நிறைந்து வழியும். உன் இல்லத்தில் குறைவு அகன்று நிறைவு பெருகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் வருவது உன் அறிவால் அல்ல, என் கிருபையால்தான். உலகம் அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். ஆனால் நினை, உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் என் கரங்களில் இருந்துதான் உன்னிடம் வந்து சேரும். நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் கெடுக்க முடியாது. உன் குடும்பத்தில் இருந்த வறுமைச் சத்தம் இனி கேட்காது. அங்கே சிரிப்பும் நன்றி பாடலும் மட்டுமே ஒலிக்கும். உன் பிள்ளைகளின் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். அவர்களின் கல்விக் கட்டணத்தை நீ சுமையோடு பார்க்க வேண்டியதில்லை. நான் வழி திறப்பேன். உன் வீட்டுக்கான செலவுகள் பூர்த்தியாகும். உன் பானை வழியும். உன் மேசையில் உணவு குறையாது. நீ கடனின் சங்கிலியால் கட்டுண்டு தவித்தாய். வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன் அமைதியை பறித்தனர். ஆனால் இப்போது நான் உனக்காக அந்த சங்கிலிகளை முறிக்கிறேன். இனி நீ கடன் வாங்கி வாழ்வதில்லை. ஆசீர்வதிக்கப்பட்ட கைகளிலிருந்து பிறருக்கு கொடுப்பவனாக இருப்பாய். உன் வீட்டில் ஆசீர்வாதம் பெருகும்போது உன் அயலவர்கள் கூட உன் சாட்சியைப் பார்த்து தேவனை மகிமைப்படுத்தி. உன் கைகளின் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் தொழில் உயர்ந்து வளரட்டும். உன் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் உண்டாகட்டும். உன் வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீ செய்யும் காரியங்கள் அனைத்திலும் என் கைகள் இருக்கட்டும். உன் சிறிய முயற்சியும் என் ஆசீர்வாதத்தால் பெரிதாகட்டும். உன் விதைகள் பல மடங்கு கனியாகட்டும். இனி உன் வீட்டில் குறை இல்லை, நிறை மட்டும் இருக்கும். உன் குடும்பத்தில் துக்கம் இல்லை, சிரிப்பு மட்டும் இருக்கும். உன் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வெற்றி மட்டும் இருக்கும். உன் இதயத்தில் பயம் இல்லை, அமைதியும் நம்பிக்கையும் இருக்கும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்வில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை தருகிறேன். அது உன் கைகளில் தங்கி உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். உன் பிள்ளைகள் குறைவின்றி வாழ்வார்கள்.
உன் பேரக்குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் குடும்பம் முழுவதும் வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழும். நினைவில் கொள், ஆசீர்வாதம் உன் உழைப்பின் பலனில் மட்டும் அல்ல, என் கிருபையிலும் இருக்கிறது. நீ உன் கைகளால் சிறிது வைத்திருந்தாலும் என் ஆசீர்வாதம் அதை பெருகச் செய்யும். நீ உழைத்ததில் குறைவாய் இருந்தாலும் என் கிருபை அதனை நிறைவாக்கும். நான் தான் உன் தேவைகளை பூர்த்தி செய்கிறவன். ஆகையால் மனம் தளர வேண்டாம், அஞ்ச வேண்டாம். உன் வீட்டில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வருகிற நாள் வந்துவிட்டது. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாய் மாற்றுகிறேன். உன் சுமையை சாட்சியாய் மாற்றுகிறேன். உன் குடும்பத்தை ஆசீர்வாதத்தின் கூடாரமாக மாற்றி. அன்பான பிள்ளையே, உன் வீட்டில் எவ்வளவு நாள்களாக பணம் பற்றிய கவலை உன் மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் கண்களில் தெரியும் அந்த சோர்வு, உன் இரவில் கண்ணீரோடு கூறும் ஜெபங்கள் அனைத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். பலமுறை உன் கைகளில் இருந்த சிறிய வருமானம் தேவைக்கு போதாமல் போய் உன் மனம் சுமையடைந்தது. மக்கள் உன்னை உதாசீனப்படுத்தினர். உன் கைகளில் இருந்த குறைவு உன்னை அவமானப்படுத்தியது. ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்கு அறிவிக்கும் நற்செய்தி, பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வீட்டில் வந்துவிட்டது. நான் உன் தேவனாக இருக்கிறேன். உன்னை சோதித்தது உன்னை அழிக்க அல்ல, உன்னை ஆசீர்வதிக்கத்தான். உன் கண்ணீர் சாட்சியாக மாறும் நாள் வந்துவிட்டது. நீ கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்புக்கு பலன் தருகிறேன். உன் சிறிய உழைப்பையும் பெரிதாக்குகிறேன். உன் வீட்டின் பானைகள் நிறைந்து வழியும். உன் களஞ்சியங்கள் நிரம்பி வழியும். உன் இல்லத்தில் குறைவு காணமாட்டாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் வருவதற்கு பல கதவுகளை நான் திறக்கப் போகிறேன். உன் வேலை வாய்ப்பில் உயர்வு தருகிறேன். உன் வியாபாரம் வளரும். உன் தொழில் ஆசீர்வதிக்கப்படும். உன் சிந்தனைகளில் புதிய வாய்ப்புகளை உண்டாக்குவேன். நீ நினைக்காத இடத்திலிருந்தும் ஆசீர்வாதம் உன் வீட்டில் வந்து சேரும். மக்கள் உனக்கு உதவி செய்வார்கள். அந்நியர் உனக்கு கொடுப்பார்கள். உன் வாழ்க்கையில் கடன் சுமையால் உன் இதயம் சோர்ந்து போனது. வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன் அமைதியை பறித்தனர். ஆனால் நான் உன் சங்கிலிகளை முறிக்கிறேன். இனி நீ கடன் கேட்கும் நிலை இல்லாமல் பிறருக்கு உதவி செய்பவனாக மாறுவாய். உன் வீட்டில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் உனக்கு சுதந்திரமும் மகிழ்ச்சியும் தரும். என் பிள்ளையே, உன் வீட்டில் நடந்த சிரமங்கள் உன்னை பயமுறுத்தினாலும் இனி உன் வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கும். உன் பிள்ளைகள் குறைபாடின்றி வாழ்வார்கள். உன் குடும்பம் வளமுடன் வாழும். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் பெயர் உயர்த்தப்படும். மக்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லுவார். உழைத்ததில் கனியும் உன் விதைத்ததில் அறுவடையும் உனக்கு வரும்.
உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் அமைதியும் ஆசீர்வாதமும் நிலைத்திருக்கும். உன் பாதை தோல்வியால் அல்ல, வெற்றியால் நிறைந்திருக்கும். உன் கையில் இருந்து சிறிய வருமானம் பெருகி ஆசீர்வாதமாகும். நினைவில் கொள் என் பிள்ளையே, ஆசீர்வாதம் உன் முயற்சியில் மட்டும் அல்ல, என் கிருபையிலும் இருக்கிறது. உன் கைகளில் குறைவாக இருந்தாலும் என் கிருபை அதை பெருகச் செய்யும். நீ சிந்திய விதை சிறிதாய் இருந்தாலும் என் ஆசீர்வாதம் அதை பல மடங்கு பெருக்கிவிடும். உன் குடும்பத்தில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளையும் வளமாக்கும். என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். உன் வாழ்வில் குறைவாக இருந்த காலம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் பெருகும் காலம் வந்துவிட்டது. உன் வீட்டில் பணம் வரும். உன் வாழ்க்கையில் வளம் பெருகும். உன் இதயத்தில் மகிழ்ச்சி நிறையும். உன் வாயில் சாட்சி வரும். நீ சாட்சியாய் நிற்பாய். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். ஆகையால் எழுந்திரு, தைரியப்படு, நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வீட்டில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வந்து சேர்ந்துவிட்டது. உன் வாழ்வில் குறைவு நீண்ட நாட்கள் உன்னை சோதித்தது. உன் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. உன் இதயம் சுமையோடு இருந்தது. உன் வீட்டில் பணம் போதாமல் போய் நீ பலமுறை தாழ்ந்து போனாய். ஆனால் இன்று உனக்கான என் வார்த்தை தெளிவாக இருக்கிறது. உன் வீட்டில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வந்துவிட்டது. உன் கைகளில் உள்ள உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் தொழிலில் வளர்ச்சி வரும். உன் வருமானம் பெருகும். உன் வீட்டில் நிறைவு இருக்கும். இனி கடன் சங்கிலிகள் முறியும். உன் கையில் ஆசீர்வாதம் தங்கும். நீ பிறரிடம் கேட்கும் நிலை அல்ல, பிறருக்கு உதவிக்கும் நிலை காண்பாய். உன் குடும்பத்தில் சிரிப்பு மலரும். உன் பிள்ளைகள் வளமுடன் வாழ்வார்கள். உன் இல்லத்தில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். மக்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கையில் குறைவாக இருந்த காலம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் பெருகும் காலம் உன் வீட்டில் தங்கிவிட்டது. இனி உன் கண்ணீருக்கு முடிவு. உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் உமது வாக்குத்தத்தத்திற்கு நன்றி. பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வீட்டில் வரும் என்று நீர் சொன்னீர். இந்த வார்த்தையை நம்புகிறேன். ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருந்த குறைவு, கடன், வறுமை அனைத்தையும் நீக்கி நிறைவும் வளமும் தரும் தேவனாக நீர் இருக்கிறீர். என் கைகளின் உழைப்பை ஆசீர்வதியுங்கள். என் தொழிலும் வேலை வாய்ப்புகளும் வருமானமும் உம்மால் பெருகட்டும்.
என் வீட்டில் குறைவு இல்லாமல் நிறைவு குலுங்கட்டும். என் பிள்ளைகள் வளமுடன் வாழட்டும். என் குடும்பத்தில் அமைதி நிலைத்திருக்கட்டும். கர்த்தாவே, நான் இனி குறைவோடு அல்ல, ஆசீர்வாதத்தோடு வாழ விரும்புகிறேன். உமது கிருபையில் என் வாழ்வு வளமாகட்டும். என் வாழ்க்கை உமது சாட்சியாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.